வணக்கம், வாழ்க வளமுடன், பரிபூரணம். இன்னைக்கு நமது சேலம்சித்தர் யூடியூப் சேனல்ல பார்க்கக்கூடிய காணொலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்சய திருதிக்கு நம்ம என்ன செய்யணும், என்ன மந்திரம் சொல்லணும், என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய 5 பொருள் இருந்தால் போதும். அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் நான் சொல்லக்கூடிய 5 பொருள், நான் சொல்லக்கூடிய மந்திரம், இதை மட்டும் பயன்படுத்தினா போதும், உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும், சகல விதமான ஐஸ்வர்யம் கிடைக்கும், வீட்டில் எப்பயுமே சுபமங்கள நிகழ்வு நடக்கும். இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, 5 பொருள் தான். முதல்ல உங்கள் வீட்டில் வலம்புரி சங்கு இருந்தால் பாருங்க, இல்லை அப்படின்னா வலம்புரி சங்கு வாங்கிக்கோங்க. அடுத்ததாக வெள்ளி காசு, வெள்ளி காயின்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் 1 கிராம் 2 கிராம் வெள்ளி காயின்ஸ் கிடைச்சா வாங்கிக்கங்க. மூன்றாவதாக தாமரை தண்டு திரி, இது வேணும். நான்காவதாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வசம்பு, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய, அது வந்து பெயர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அந்த வசம்பு ஒன்று நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கங்க. ஐந்தாவதாக கிடைக்க இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த 5 பொருள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருந்தால் போதும், அட்சய திருதின்றிருக்கு மகாலட்சுமி உங்கள் இல்லம் தேடி தானாக வந்துடும். எப்படி சாமி? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தங்கம் வாங்குங்கிறாங்க, ஒருத்தர் இந்த பொருள் வாங்குங்கிறாங்க, அந்த பொருள் வாங்குங்கிறாங்க. இந்த 5 பொருள் இருந்தால் மகாலட்சுமி வீட்டுக்கு வந்துருவாங்கிற சொல்றீங்களே, அது எப்படி என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் கிடையாதுங்க. இந்த அட்சய திருதி வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு மிக்க அட்சய திருதி. அதுவும் வெள்ளிக்கிழமை நாள் வர்றதை வந்து பார்த்தீங்கன்னா மிக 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 சிறப்பு. அன்னைக்கு காலையில 6 to 7 சுக்கர ஓரையில நான் சொல்லக்கூடிய பூஜையை நீங்க பண்ணீங்கன்னா நிரந்தரமாக மகாலட்சுமி உங்க வீட்டுல இருப்பா. கடன் பிரச்சனை தீரும், தொழில் மேன்மை உங்களுக்கு வந்து பெருகும், பல விதமான இன்னல்கள் நீங்கும். மகாலட்சுமி அருள் கிடைச்சிச்சுனாவே போதும், ஒரு மனிதனுக்கு சகல விதமான ஐஸ்வர்யம் கிடைக்கும். அப்ப என்ன பண்ணணும், 6 to 7 ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் குளிச்சு முடிச்சுட்டு கரெக்டாக சுக்கர உரையில அந்த வலம்புரி சங்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றுங்க. நெய் ஊற்றி, சுத்தமான நெய் ஊற்றி, தாமரை தண்டு திரி பஞ்சு திரியும் இணைச்சி பச்சை கற்பூரத்தை லைட்டாக நுணுக்கி அதுக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வலம்புரி சங்க நுனியில வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு முகமாக கீழே வந்து பார்த்தீங்கன்னா பச்சை அரிசி பரப்பி விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெய்யில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போடக்கூடிய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வெள்ளி காயின் அதுக்குள்ளே போட்டுட்டு முன்னாடி வெத்தலை பாக்கு 2 வாழைப்பழம் வச்சுட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா தாமரை விதை ஒரு 6 தாமரை விதை, அந்த விதையை வந்து பார்த்தீங்கன்னா உள்ள அந்த வெத்தலை பாக்கில் வச்சுட்டு முன்னாடி ஒரு வெள்ளை டவுலோ அல்லது மஞ்சள் கலர் டவலோ போட்டு உட்காந்து ஆண்களோ பெண்களோ இருந்தாலும் நான் இப்போ கொடுக்கக்கூடிய மந்திரம் ஓம் தன தானிய ஐஸ்வர்ய லட்சுமியே வஷ்ய வஷ்ய வா வா என் இல்லத்துக்கு வா வா சிவாய. ஓம் தன தானிய ஐஸ்வர்ய லட்சுமியே வஷ்ய வஷ்ய வா வா என் இல்லத்துக்கு வா வா சிவாய. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. பரிபூர்ணமாக மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்க இல்லத்துக்கு வருவா. அட்சய திருதி அன்னைக்கு இந்த எளிமையான இந்த பூஜை முறையை நான் சொன்ன 5 பொருளை வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்கள். மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ஓம் மகாலட்சுமியே நமோ நம.